நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசியாக பார்த்தா நம்ம இந்து இருக்காங்கல்ல, இந்து வந்து நம்ம மனம் செஞ்சு வச்ச அந்த சூனியத்தெல்லாம் தாண்டி வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மனம் வந்து ஒரு பிளான் போடுறாங்க. இந்த குழந்தைகள்லாம் இங்கே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதை போய் ஏதாவது தொட்டுருவாங்க, நம்ம பூஜையெல்லாம் வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைய வந்து எங்கேயாவது அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குழந்தைகளுமே கூப்பிட்டு நான் வந்து டிக்கெட்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது சினிமாவுக்கு காலையில் சினிமாவுக்கு ஒரு டிக்கெட் எடுத்து வச்சுருக்கேன், மத்தியானம் சினிமாவுக்கு ஒரு டிக்கெட் எடுத்து வச்சுருக்கேன், இடையில வந்து லஞ்ச் எல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ தாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே விளாட்றதுக்கு எல்லாமே இடம் இருக்குது, நீங்கள் காலையில் போயிட்டு நைட்டு வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து ராமையா கூப்பிட்றாங்க. ராமையா ஒன்றும் கிடையாது, இவங்களை அப்படியே கூப்பிட்டு போங்க, பதறாமல் வாங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, இன்றைக்கி லீவு தான், எழில் தூங்கிட்டு இருக்கான், அவன்கிட்ட நான் பேசிக்கிறேன், எல்லாம் சமாளிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சரிம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து ராமையாவும் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி ராமையா குழந்தையெல்லாம் கூப்பிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோ வந்து குழந்தையெல்லாம் காரில் ஏற்றி விட வெளியில் கூப்பிட்டு போகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து எழிலோட அம்மா வராங்க. என்னப்பா ராமையா எங்கே போகிற அப்படின்னு கேட்டதுக்கு, அம்மா நான் வந்து சினிமா கூப்பிட்டு போகிறேன் குழந்தையில, மனோ அம்மா தான் போக சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். சரிப்பா பார்த்து போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ராமையாட்ட குழந்தையெல்லாம் அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து இவங்க வராங்க, மனோ வராங்க. அந்த வேலைக்காரிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு நான் மேலே போய் பூஜை பண்ண போகிறேன், என்னை வந்து சாயந்தரம் வரைக்கும் டிஸ்டர்பன்ஸே பண்ணக்கூடாது, குழந்தையில வெளியே அனுப்பி வச்சிட்டேன், சப்போஸ் அவங்க சீக்கிரம் வந்தாலும் அவங்கள அந்த இடத்த மட்டும் அண்டை விடக்கூடாமல் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தண்ணி எடுத்துகிட்டு அவங்க போய் மேலே போய் உட்காந்து நம்ம கையில் இது இருக்குல்ல அந்த எலுமிச்சம்பழம், அந்த பூசாரி கொடுத்த எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு அப்படியே சாமி கும்பிட்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. வெளியில் எங்கிட்டு பார்த்தா இந்து உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஐயோ என்னால் வீட்டுக்குள்ளேயே போக முடியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் ஹஸ்பண்டுக்கு வேறு உடம்பு முடியல, நான் உடனே அவரை போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. மேலே தமிழ் வந்து நம்ம இவர் இருக்கார்ல எழில் வந்து காய்ச்சலில் படுத்து கிடக்காரு. அவருக்கு வந்து நெத்தியில் வந்து நம்ம ஈர துணியெல்லாம் நனைச்சி வச்சு ஒத்தனம் கொடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி சாருக்கு வந்து ஜூஸ் போட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் வந்து கீழே வராங்க. கீழே வந்து எனக்குள்ளே வந்து லெமன் கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த லெமன் கட் பண்ணும்போது பார்த்தா டக்குன்னு அவன் கை வந்து அறுத்துருது. அறுத்து அதுலேருந்து பிளட்டு பறந்து போய் அந்த பூஜைக்கு பண்ணி வச்சுருந்தாங்கல்ல அந்த சந்தனம் அதில் போய் விழுந்துருது. அது விழுந்தோடனே அந்த பூஜை பூஜைக்கு வச்சுருந்த அந்த சந்தனம் வந்து கருகி போயிடுது. இங்கிட்டு மனோவுக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. அதுக்கு முன்னாடியே வந்து அந்த ஆசிரமத்தில் இருந்தாங்கல்ல இந்து எடுத்து வளர்த்தவங்க, அந்த டீச்சர் வந்து கால் பண்ணுறாங்க. நம்ம இவருக்கு எழிலுக்கு கால் பண்ணுறாங்க. எழில் வந்து உடம்பு முடியாமல் இருக்காங்க. தமிழ் வந்து என்ன சார் உடம்பு முடியாமல் இருக்காங்க, இந்த நேரத்தில் கூட ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது, இந்த ஃபோனை வந்து ஃபஸ்ட் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க. அதுக்கடுத்து சரி அவங்க ஃபோன் எடுக்கலை, நம்ம மனோகரி அம்மாவுக்கு ஃபோன் போடுவோம்னு சொல்லிட்டு மனோகரி அம்மாவுக்கு ஃபோன் போடுறாங்க. இது என்ன இந்த பொம்பளை பூஜை நேரத்தில் கால் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு மனோ வந்து ஃபோன் எடுக்காங்க. ஃபோன் எடுத்து சொல்லுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அம்மா உங்களுக்கு ஒரு குட் நியூஸ்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சொல்லுங்கள் விஷயத்தை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இந்துமதியை அவங்க அப்பா இருக்கிற ஃபோட்டோவும் என் கைக்கு கிடைக்க போதுமா, அதை வந்து நான் எழில் சாருக்கு தான் அனுப்பணும்னு நினச்சி நான் வந்து கால் பண்ணேன், அவர் ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் இருக்குது, அதான் உங்களுக்கு கால் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். சூப்பர்மா எனக்கு அனுப்பி வைங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லைம்மா இன்னும் என் கைக்கு வரல, இனிமேல் தான் வரப்போகுது, வந்தவொடனே நான் கண்டிப்பாக வந்து எழில் சார்கிட்ட காட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா எதுக்குமா நீங்கள் அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, என்னோடய மொபைலுக்கு அனுப்பி வைங்க, நான் வந்து எழில் சார் காட்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா இதில் எதுக்குமா சிரமம், நான் நேரில் கூட வந்து காட்டிடுவேம்மா, நான் வந்தவொடனே உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபோனை வச்சிடுறாங்க.
அடுத்து அங்கிட்டு இருந்து வேலைக்காரி அம்மா வந்து கதவை தட்டுறாங்க. அம்மா கதவை திறங்க கதவை திறங்கன்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு மனோ வந்து கதவை தட்டிட்டு, ஏண்டி உன்னை தான் நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன்ல, எதுக்கு என்னை வந்து இப்படி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அம்மா நம்ம நினைக்கக்கூடாது நடக்கக்கூடாது எல்லாமே நடந்து போச்சுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி என்னடி நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி மனோ கேட்குறாங்க. இல்லைம்மா அங்கே நம்ம வெளியில் சந்தனம் வச்சுருந்தோம்ல, அந்த சந்தனம் வந்து கருகி போச்சுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது கருகி போச்சா அப்படின்னு சொல்லிட்டு வா வெளியில் போவோம்னு அவங்க வெளியில் போகிறாங்க. இந்து அந்த நேரத்தில் உள்ளே வர ட்ரை பண்ணுறாங்க. அவங்கள தடுத்தது எல்லாம் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சுல. என்ன நம்மள ஏதோ தடுத்துக்கிட்டு இருந்தது இப்போ ஒன்றுமே இல்லையே, வீட்டுக்குள்ளே போக முடியுதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு வந்துட்டாங்க. வெளியில் மனோ அந்த வேலைக்காரியும் போய் பார்க்காங்க. அந்த மஞ்சள் வந்து கருகி போயிருக்கு, சாரி அந்த சந்தனம் வந்து கருகி போயிருக்கு. அதை பார்த்தோன்னே மனோவுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ஏ இது எப்படி கருகுச்சு, யாரும் வந்து யாரும் வந்து இதை தடுத்தாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அம்மா இங்கிட்டு யாருமே வரலையம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இது எப்படி இந்த சந்தனம் கருகி இருக்கும், ஒரு வேளை இந்துவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அவங்களும் வீட்டுக்குள்ளே ஓடியாராங்க. திருப்பி வந்து அந்த அனாதை ஆசிரமத்தை அந்த டீச்சர்கிட்ட இருந்து ஃபோன் வருது. அப்போ வந்து மனோ எடுத்து சொல்கிறாங்க, சொல்லுங்கம்மா அப்படின்னு சொன்னோடனே, அம்மா எனக்கு ஃபோட்டோ கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரிம்மா எனக்கும் எல் மொபைலுக்கும் யாருக்கும் அனுப்பி வைங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லைம்மா நான் இதை வந்து நேர்லேயே வந்து தந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா உங்களுக்கு எதுக்கு சிரமம், நான் பார்த்துக்கிறேன், எனக்கு அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி மனோ கேட்குறாங்க. இல்லைம்மா இதில் என்னம்மா சிரமம் இருக்குது, நான் நேர்லேயே வாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி எந்த வழியாக வாரீங்க அப்படின்னு மனோ கேட்குறாங்க. அவங்க வந்து ஒரு அட்ரஸ் சொல்கிறாங்க. உடனே அந்த அட்ரஸை கேட்டு மனோ வந்து சொல்கிறாங்க, அம்மா அந்த வழியாக வந்தால் உங்களுக்கு சுற்று, நான் ஒரு வழி சொல்கிறேன், அந்த வழியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா அட்ரஸ் சொல்லுங்கன்னு சொன்னோடனையும் மனோ ஒரு அட்ரஸ் சொல்கிறாங்க. அதை கேட்டு சரிம்மா நான் இந்த பக்கத்துலேயே வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வர சொல்லிவிட்டு மனோ வந்து ஒரு ரவுடி கால் பண்ணுறாங்க. ரவுடி கால் பண்ணி, இங்கே பாரு அந்த அனாதை ஆசிரமத்தில் இருந்தால அவ வந்து வந்துக்கிட்டு இருக்கா, நான் ஒரு அட்ரஸ் சொல்லியிருக்கேன், அந்த ரூட் வழியாக தான் வாரா, அந்த ரூட்டை உனக்கு சொல்கிறேன், அந்த ரூட்டில் போய் அவளை இடையிலேயே மடக்கி அவளை வந்து தீர்த்து கட்டிடு. முக்கியமாக மொபைலில் ஒரு ஃபோட்டோ இருக்கும், அந்த இந்துமதியும் அவங்க அவங்க அப்பாவும் இருக்கிற ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவை எனக்கு கண்டிப்பாக வேணும், அதை எடுத்து கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ரவுடிக்கு வந்து கட்டளை போடுறாங்க. அம்மா சரிம்மா விடுங்கம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ரவுடி சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு இங்கே இந்து வந்து வீட்டுக்குள்ளே ஓடியாடுறாங்க. வீட்டுக்குள்ளே வந்துட்டு நேராக போய் எழில் வந்து பார்க்காங்க. எழில் வந்து ரொம்ப முடியாமல் இருக்கார். அந்த நேரத்தில் தமிழ் வந்துடுறாங்க. டக்குன்னு பின்னாடி போய் மறைஞ்சிக்கிறாங்க ஒரு டோருக்கு பின்னாடி. இந்து வந்து மறைஞ்சு பார்க்காங்க. நம்ம இவங்க சுடர் வந்து அங்கனக்குள்ளே எலுமிச்சம்பழம் எல்லாத்தையும் ஜூஸ் எல்லாம் கொடுத்து அவங்களுக்கு தலையெல்லாம் உணர்த்தி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரொம்ப கண்கலங்கி பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம அந்த பக்கம் இந்து. அங்கிட்டிருந்து நம்ம இவங்க வேறு வந்துடுறாங்க. மனோ வந்து சார் இவன் என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, எழில்கிட்டயே எனக்கு கொஞ்சம் குழாவிக்கிட்டு இருக்கா, எப்போ பார்த்தாலும் எழில் கூடயே இருக்காளே, ஒன்றும் செய்ய முடியல அப்படிங்கிற மாதிரி அவங்க அங்கிட்டு கோவத்தில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த பக்கம் இந்து வந்து சந்தோஷப்படுறாங்க. நான் உன்னை எப்படி சந்த தங்கச்சின்னு சொன்னேன்னு தெரியல சுடர், ஆனால் நீ தான் உண்மையான தங்கச்சி, எனக்கு உண்மையாக ஒரு தங்கச்சி இருந்தால் அவள் எப்படியெல்லாம் எழில வந்து பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாளோ அதே மாதிரி நீயும் பார்த்துக்கிற, உண்மையாகவே நீ தான் என் தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஆனந்த கண்ணீர் வடிக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.